மனைவிக்கு சுகப்பிரசவம் ஆயிடுச்சுன்ற மகிழ்ச்சியான செய்தியை கேள்விப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே அவங்க இறந்துட்டாங்கன்ற செய்தி வந்தா ஒருத்தருக்கு எந்த அளவுக்கு அதிர்ச்சியா இருக்கும். இந்த அதிர்ச்சிக்கு காரணம் தனியார் மருத்துவமனையோட அலட்சியம்னு சொல்லப்படுது. இதோடைய பின்னணி என்ன விரிவா பார்க்கலாம் இந்த தொகுப்புல.
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே உள்ள அப்பாவு பிள்ளைப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் ராஜேந்திரன். இவரது மனைவி கீர்த்தனா. இரண்டாவது பிரசவத்திற்காக நிலக்கோட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கீர்த்தனாவை அனுமதித்தனர். அங்கே சுகப்பிரசவத்தில் கீர்த்தனாவுக்கு அழகான பெண் குழந்தையும் பிறந்தது. ஆனால் அதன் பிறகுதான் கீர்த்தனாவுக்கு கடுமையான இரத்தப்போக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் உறவினர்கள் அதிர்ச்சியில் உறைந்து நிற்க மருத்துவமனை நிர்வாகமோ கர்ப்பப்பையை அகற்றினால்தான் இரத்தப்போக்கு நிற்கும் என்று கூறியுள்ளது. இதற்கு கணவன் ராஜேந்திரனும் உறவினர்களும் ஒப்புக்கொண்டுள்ளனர். ஆனால் கர்ப்பப்பையை அகற்றிய பிறகும் இரத்தப்போக்கு நிற்காமல் தொடர்ந்தது. சில நிமிடங்களில் கீர்த்தனா பரிதாபமாக உயிரிழக்க கணவன் குடும்பத்தார் அதிர்ச்சியில் உறைந்தனர். மருத்துவர்களின் கவனக்குறைவினாலேயே கீர்த்தனா உயிரிழந்ததாக கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு மருத்துவமனையையும் முற்றுகையிட்டு போராட்டத்தில் இறங்கினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
சுகப்பிரசவமானதுலேருந்து காவல்துறை வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. இவர் இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். இது அந்த ஆஸ்பத்திரியில் இப்படி ஒரு சம்பவம், ஒரு சம்பவம் இல்லை, பல சம்பவம் நடந்திருக்கு. இந்த கிராமத்தில் சுற்றுள்ள பக்கம் உள்ள கிராமத்தை பூரா இதே சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஆஸ்பத்திரியில் கண்காணிப்பாக இதை கேட்டு இந்த தீர்வு காங்கணும்.
சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறை உயரதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பிறகு கீர்த்தனாவின் உடல் பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது.
பிள்ளையை தூக்கி கொடுத்துட்டு அம்மா பிள்ளையும் சுகப்பிரசவம், பிளட்டு மட்டும் ஒரு வாளி போயிடுச்சு. அவளே சொன்னான், ஒரு வாளி பிளட்டு போயிடுச்சு, அதனால நீங்கள் உடனே ரத்தம் ஏற்றணும். இருபது மினிட்ஸ் இருபது மருந்து கொடுத்து அந்த பிளட்டை நிப்பாட்டி வச்சிருக்கேன்னு சொன்னான். நிப்பாட்டிட்டே பிள்ளை அம்மா நல்லா இருக்கு, படுத்து தூங்குது. பிள்ளைக்கு நாங்கள் போய் பிள்ளைய பார்க்கணுங்களோ, அந்த பிள்ளை நல்லா தூக்கத்தில் இருக்கு, நீங்கள் பார்க்க வேணாம், அதனால நீங்கள் பிள்ளைய மட்டும் கொடுத்துட்டு போயிட்டான்.
நிலக்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்த உறவினர்கள் கீர்த்தனாவின் மரணம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட தனியார் மருத்துவமனை நிர்வாகம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறையினர் உறுதியளித்ததை அடுத்து பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட கீர்த்தனாவின் உடலை உறவினர்கள் பெற்றுக்கொண்டனர்.
தவறான ஒரு சிகிச்சை செய்திருப்பதாக அந்த பெற்றோர் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க சொல்றாங்க. ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளார அந்த கீர்த்தனா மரணம் அடைஞ்சிடறாங்க, செத்து போயிடுறாங்க. அப்ப அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்கெல்லாம் சேர்ந்து டாக்டர்கிட்ட முறையிட்டு ஒரு முற்றுகை பண்றாங்க, போராட்டம் நடத்துறாங்க. இந்த சம்பவம் அன்னைக்கு நைட்டு நடக்குது. அடுத்த நாள் காலையிலும் நிலக்கோட்டையில மறியல் போராட்டம் நடத்துறாங்க. இந்த மருத்துவமனையில தொடர்ச்சியாக இது போன்ற பல மரண சம்பவங்கள் நடந்திருப்பதாக பொதுமக்கள் சொல்றாங்க. இந்த சம்பவத்தில் கூட மருத்துவருடைய தவறான சிகிச்சை காரணம்னு சொல்றாங்க.
சுகப்பிரசவம் நடந்த பெண் இரத்தப்போக்கு அதிகமாகி மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறை உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் உறவினர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Senthil Muthu, news seven Tamil, Nilakottai.